Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை எசேக்கியேல் 2ஆம் அதிகாரம் 9-10. இந்த 2ஆம் அதிகாரம் முழுமையாய் ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்திருக்கிறோம். பாருங்க, 9வது, அப்பொழுது இதோ என்னிடத்திற்கு நீட்டப்பட்ட ஒரு கையை கண்டேன், அந்த கையிலே ஒரு புஸ்தக சுருள் இருந்தது. அல்லேலூயா. அப்ப பாருங்க, அப்பொழுது இதோ என்னிடத்திற்கு நீட்டப்பட்ட ஒரு கையை கண்டேன், அந்த கையிலே ஒரு புத்தக சுருள் இருந்தது. அவர் அதை எனக்கு முன்பாக விரித்தார், அதில் உள்ளும் புறமும் எழுதப்பட்டிருந்தது. அதிலே புலம்பல்களும் தவிப்பும் ஐயோ என்பது எழுதியிருந்தது. அல்லேலூயா. நல்ல கவனிங்க, அன்றுடைய வார்த்தை பாருங்க. அவர் அதை எனக்கு முன்பாக விரித்தார், அதிலே உள்ளும் புறமும் எழுதப்பட்டிருந்தது. அதிலே புலம்பல்களும் தவிப்பும் ஐயோ என்பது எழுதியிருந்தது. அல்லேலூயா. பரலோகத்துல ஜீவ புஸ்தகம் ஒன்று இருக்கிறது, ஞாபக புஸ்தகம் ஒன்று இருக்கிறது. பாருங்க, நம்முடைய செய்கிற எல்லா நற்கிரியைகளும் அந்த ஞாபக புஸ்தகத்திலே எழுதப்படும். ஒவ்வொரு நாளும் ஜெபிக்காம இருக்கோமா, வேதம் வாசிக்காம இருக்கிறோமா? நீங்க நல்லா கவனிங்க, நமக்கு தூது கொண்டு போறதற்கு ஒருவர் இருக்கிறாங்க நம்முடைய காரியங்களை குறித்து ஆண்டவரிடத்துல. அல்லேலூயா. அப்ப நம்மை இன்றைக்கு ஜெபித்தீங்களா, வேதம் வாசிச்சிங்களா? அப்ப அந்த காரியங்களை எல்லாம் நன்மை தீமை எல்லாவற்றிலும் அந்த ஞாபக புஸ்தகம் ஒன்றிலே எழுதப்பட்டிருக்கும். ஜீவ புஸ்தகம் ஒன்று இருக்கும் அங்கே. அந்த ஜீவ புஸ்தகம் எப்பொழுது நம்முடைய பேர் அங்கே எழுதப்படுகிறதுனா, நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது அங்கே ஜீவ புஸ்தகத்திலே நம்முடைய பேர் எழுதப்படும். அதை கிறுக்கி போடாதபடி நாம தான் இந்த பூமியில பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அல்லேலூயா. அப்போ உண்மையும் உத்தமமாய் பரிசுத்தமாய் வாழும் பொழுதுதான் அந்த ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்ட பேர் கிறுக்கப்படாமல் காத்து கொள்ளப்படும். அல்லேலூயா. இப்ப காத்து கொள்ளப்பட வேண்டுமானால் நாம இந்த பூமியிலே அவருக்கு உகந்த பாத்திரமா, யாருக்கு? இயேசு கிறிஸ்துவுக்கு உகந்த பாத்திரமா இந்த Bible ல உள்ள வார்த்தையின்படி வாழவும், பரிசுத்தமாய் வாழவும், உண்மையாய் வாழவும் வாழுவோமானால் கர்த்தர் நம்மை கொண்டு அங்கே பெரிய காரியங்களை செய்து கர்த்தர் நம்மளை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று என்று மாறாத உங்களுடைய நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாற்றல் தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.